நான் என்ன சொல்றேன், இவனை கட்டிக்கினா கூட நான் ஏத்துப்பேன். ஏன்னா இவன் நம்மளுக்கு எதனா ஒரு வேலை செய்டா, டேய் எடுபடி வேலை செய்யடா கூட செய்வாங்க.
ம்
அவனா எடுபடி வேலை செய்யறான் பார், அவனை கூட கட்டிக்க நான் ஏத்துக்குவேன்.
இவ என்ன நல்லா சொல்றாளா திட்டுறாளா?
அவன்
ஆமா,
சரி விடு.
அவன் தேவையில்லை. பிடிச்சாலும் புளியங்கும்மா பிடிக்கணுண்டிய.
ஆமாம்மா, நீ லப்பர் கொம்பெல்லாம் முடிக்காத,
எனக்கு அவர் தான் வேணும். எனக்கு
ஆ வளைச்சிக்கோ.
வளர்ச்சிக்கோ.
எனக்கு அவர் தான் வேணும். நான் அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
அவன்லாம் கட்டி வைக்க முடியாது.
அப்பாவோட சொல்லி நீ தான் திருமணம் செஞ்சு வைக்கணும்.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
வாயை மூடுமா. தகுதின்னு சொல்றீங்க. காதலுக்கு போய் ஜாதி மதம் ஏழை பணக்காரு தகுதி பார்த்து காதல் வரது கிடையாது. மனசு மனசு சேரத்தான் காதல்.
கரெக்டு. இந்த காதலுக்கும் மழைக்கும் ஒரு ஒற்றுமைக்குது.
என்ன டாபர்,
ஆ தேவடியா சொல்றது. இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா அந்த ஜாதியா இந்த ஜாதியான்னு தெரியாது.
என் பேரே மறந்துச்சு. ஆ
லொபுக்குன்னு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும். அதே மாதிரி தான் காதல். இவன் நல்லவனா கெட்டவனா சாப்பாக்குறானா கப்பா லொபுக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கறது கிடையாது. ஆ ஆ
ம் தர தரன்னு ஊற்றுவே.
அவன் வேணாண்டி.
எனக்கு அவர் தான் வேணும்.
ம் இந்த இடங்க
நீங்க என்ன பண்ணாலும் சரி.
பாத்திரம் மறிச்சு பிச்சை போடணும், கோத்திரம் மறிச்சு பொண்ணு எடுக்கணும்.
சூப்பர்மா, பயமா அருமையாக சொல்கிறேம்மா. ஆயிரத்தி அறுபதுல வந்து இது இன்னும் சொல்லி கிடக்குறேன்.
அதெல்லாம் முறையோட கல்யாணம் பண்ணும் பாப்பா.
முறையோட தம்மா அப்பா கிட்ட சொல்லி எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க.
லவ் வந்துச்சுன்னா அப்பா கொண்டு போய் சொல்லுவியா?
ஆமா, யாருன்னா லவ் பண்றதுக்கு முன்னாடி நான் அவனை லவ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போய் லவ் பண்ணுவேன்.
ஏன் லவ் வரும்போது சொல்றதானே
சொல்லணா
சொல்லணும்.
சொல்ல மாட்டாங்க.
சொல்லணா நீ லவ் நீ பாத்துறா லவ் பண்ணி நீ இசுன்னு ஓடுவா.
சொல்லணும்டியா. டேய் லவ் பண்ணிட்டு வா, நீ ஏன் வந்துருவ?
ஏன்னா நீ எதுக்குடா ஓடியாந்து கிடக்குற?
நீ
அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் வேலை.
யாரு அவன்? யாரு கேட்கா? இவன் யாரு கேட்கா? வேலைக்கார பையன் நீ. வேலைக்கார பையன். ஏய்
போங்கடா, இந்த ரோலுக்கே நான் வர மாட்டேன். என்னப்பா என்ன இது?
உத்தனாக்கா எகிரிடும்.
What is this? இங்க என்னதான் நடக்குது? இது ஒரு நீதிமன்றமா இல்ல அரண்மனையா? என்ன இது? புறம்போ. ஏ அவன்கிட்ட நீ வாயை கொடுக்காத. ஏதுரா நீ அமைதியாரு.
அவனை கொஞ்சம் ஒரு ஓரமா இருக்க சொல்ல அவனை.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடுறா.
ஆமா
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க. நானா உனக்கு பெரியப்பா மாதிரி.
போங்கடா. ஆடா எங்கனா வாயில அடிச்சுங்க ஓடி பண்ணும்.
நீ அடிச்சுக்காத வேலைக்காரனா.
ஆ வாடா. எப்ப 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 தரேன்.
அப்புறமா என்ன ஒன்னாடி இன்னொரு தாட்டி சொல்றான், அவன் மேல கை வைக்காத.
உன் தம்பி அடிக்கூடாது, உன் தம்பி அடிக்கூடாது தானே? எங்க இருக்கிறான்டா கூப்பிடுறா அவனை, கூப்பிடுறாட்டா.
அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
எவன்டா அவன்? அவன் தம்பி.
நீ நீ அடிச்சாதான் அவன் ரொம்ப அவன் ஏன் தானே சும்மா இருக்க மாட்டான், தாங்க மாட்டேன்.
டேய் என் தம்பி அவன் கூப்பிடு. டென்ஷன் படுத்துற ஒரு பொம்மை நாட்டிய டாபர்.
நீ மோசமான தேவடியா.
ஏய் என் மொத்த பேரும் சிரிச்சு கிடக்குறாங்க. ஒரு பேர் மனுஷன்
இவன் உன்னையா தோத்துறாங்க டாப்புன்னு.
அவன் வேணாம்.
எனக்கு அவர் தம்மா வேணும்.
நம்ம தகுதி வேற. வேலே
தகுதி தகுதி நீங்க சொல்லாதீங்க. முதல்ல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டணும்னு நினைச்சு பாருங்க.
பாருடா, கை நீட்டி பேசுறா. என்ன போய் என்னன்னு கேக்குறா?
அது என்ன கேட்டா நினைச்சா ஈரமாவும் அவளுக்கு.
நினைச்சு பாராம ஈரமாவுமே.
என்ன நீ நினைச்சு பார்க்கலாம் சொல்லாத.
ஏன்?
லவ் வயசு, நீ நல்லா சிந்தித்து சிந்தித்து பேசு நீ.
ஆமா, நீ எந்த தகுதி
அதான்
ஒன்றும் வர மாட்டேங்குது. அப்புறம் எப்படி பேசுத்த?
என்ன பண்ண?
நீ தான் சிந்திச்சு பேசுன, சிந்தனை வர மாட்டேங்குது. டீஸ்பூனுக்கு தான் கலரி எடுக்கலாம்.
ஏன் உள்ள கொச்சிக்குது போது, உள்ள விட்டு விட்டு ஆத்து போ.
ஓ உள்ள தாத்துவாயா?
அவன் வேணாம்மா.
எனக்கு அவர் தான் வேணும். என்னை வந்து அவர் வேணான்னு சொல்றதா நீ ஆளு கிடையாது, சரியா? முதல்ல எந்த தகுதியில நீ தாலி கட்டணும்னு நினைச்சு பாரு நீ.
ஏ என்ன அப்பதான்
ஏன் என்ன என்ன நாலு கிடையாது.
ஆமாண்டா, ஆமா.
நானும் பார்க்கறேன். நினச்சி பாரு நினச்சி பாரு என்கிறா.
ஊரு ஊரா நாடு நாடா தெரு தெருவா வீதி வீதியா கரகாட்டம் ஆடிக்கணும்.
யாரு நினைச்சு பார்க்க சொல்ற?
லோ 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 அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு வேளை சாப்பாடு பிச்சை எடுத்து வாங்கி துண்ணுங்க நீ.
என்னது எங்க அம்மா வீடு வீடா போய் அஞ்சு ரூபா பத்து ஆடி இருந்தாங்களா?
என் ஆமாண்டா.
சவுத்து சவுத்து ஆடி இருந்தாங்களா?
ஆ
பச்சாந்து பச்சாந்து ஆடி இருந்தாங்க.
ஆமாண்டா.
அப்புறம் கம்பெனி கம்பெனி ஆடி இருந்தாங்களா? ஏறி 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 ஆடி இருந்தாங்களா?
ஆமா, பைபஸ். ஆமா,
பைபாஸ் பைபாஸ் ஆடி இருந்தாங்களா? எங்கம்மா ஆடுறாளா எங்க அம்மா? ஆமா ஏ ம் சொல்லி வச்சேனம்மா.
சூப்பர் அப்பு.
தெரு தெருவா நாட்டி ஆடிக்கணும் கரகாட்டம் ஆடிக்கணும். அந்த ஏதோ என்னுடைய அரண்மனையில வந்து நீ கரகாட்டம் ஆடனு எங்க அப்பா உன்னை கருப்பாயிச்சான்னு சொல்லிட்டு நான் உனக்கு திருமணம் செஞ்சு வச்சு இந்த தாலி நான் உனக்கு நான் பிச்சையா போட்டேன்.
சாப்பாடா போடுறாங்க போடு போடு. இங்க கருப்பு
என்ன வந்து நீ யாரு என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
இங்க கருப்பு
இந்த கூட்டி
நான் போட்ட பிச்சை.
ஆ
இவன் இந்த தாலி எனக்கு பிச்சையா போட்டாலாம்.
ஆமா, நான் போட்ட எங்க அப்பனே எங்க அப்பனே ஏன் வச்சுக்காதே, கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சு வந்து ஆயுதுங்க.
என்ன உன் ஆம்படியான நான் வச்சுக்கினேன், உங்க ஒப்பனை நான் வச்சுக்கலையே.
அந்த கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாருன்னு
இங்க இங்க கரு கருப்பு இங்க கருப்பு கரு மாதிரி பேசிக்கிறான்.
ஏய் இல்ல டாபரு
தேவடியா
அது ஏற்கனவே போனது அது.
அவா யாரு? என்னடா
கோமா சொன்னாலும் சிரிக்கிறாங்க, சிரிச்சின்னு சொன்னாலும் சிரிக்கிறாங்க அவங்க.
அது இல்லடா, என்ன சொன்ன?
நீ சொன்னதான் சொன்னா,
ஆ
நீ டாபர் சொன்ன, அப்ப சரி போச்சு.
சரி விடு. ஆ ஏ அது இல்லடா, எங்க அப்பா எனக்கு கருப்பு வச்சுட்டானா.
ஆ அந்த தாத்தா
அட போடா. ஏ இல்ல இல்ல கேட்க மாட்டேன்.
மோத்தான் கேட்டேன்டியா? கேளு கேளு.
செல்லக்குட்டில என்ன என்ன நடந்தது சொல்லு அவகிட்ட.
ஆ ஒன்று கொஞ்சம் கிட்ட சொல்கிறேன். பாமா, உங்க அப்பா ஒன்னு கெடுக்கல.
என்ன? ஆ
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்க போட்டது நானு, பக்கத்தில் பார்த்து இந்தம்மா
ஆ ஆ
ஆஹா
காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்கள் ரெண்டு பேர்.
ஆமா,
இதான் நடந்து. உங்க அப்பா ஒன்னும் கெடுக்கல. எந்த குடிகாரன் கற்பழிச்சுக்கிறான் சும்மாங்கட்டி அவன் மேல பேர் வைக்கிறது.
ஏய் அவன் காலை போட்ட உடனே நான் என்ன பண்ண தெரியுமா?
நீ எதுவும் போடுவோம் அதான பார்த்தேன், நீ
லப லப லபன்னு கத்திட்டேன்.
அடி பாவி, அடி நன்றி கட்ட நாயே, அடி துரோகி,
எதனா போட்டாங்கன்னு பார்த்தேன்.
நானு நானு நான் நல்லபடி நல்லபடி நல்லா தாங்கிறேன், நல்லா குளு குளுக்கிறேன் நானு.
மோசக்காரி. நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? நாங்க என்ன துரோகம் பண்ணோம்? நீ நல்லா இருப்பே, நீ நீ நல்லா இருக்க மாட்டே, நீ ஆயிட்டு போடுவே. என் குடும்பத்தை குட்டி சோறாக்காத மாதிரி நீ குட்டி சோற போடுவி.
போ
பா அடி முண்டை
ஆஹா சூப்பர். அந்த ஆளு இப்படி பிடிக்கிறாம்மா.
நாடோடி நாயே, தேவடியா தொழில் எனக்கு.
இல்ல இல்ல இருமா, அந்த ஆளு இதே போனா இப்படி பிடிக்கிறான். இப்படி பிடிச்சா வேலைக்கு ஆகாது.
அப்படியே
ஹலோ, இப்படிலாம் பிடிக்க முடியாது.
எப்படி
இப்படிதான் பிடிக்க முடியும்.
நீ நான் ட்ரைனிங் கொடுக்குறியா அவனுக்கு?
அடி நாடோடி நாயே, நாங்க என்னடி உனக்கு பாவம் பண்ணோம்?
ஏன்?
தேவடியா தொழில் செய்யறதுக்கு என்னுடைய அரண்மனை உனக்கு கட்டுது. எங்கன்னா பஜாருக்கா ரூம் போட்டு நாங்க போறதுன்னா பைபாஸுங்கள. ஏ பைபாஸ், ஏ லோப்புரு, ஏ சிரிஞ்சு கணக்கு பண்ண, ஏ
டேய்
ஏய்
சிரிஞ்சு கணக்கு பண்ண.
பைபாஸ் எங்கம்மா
என்ன நீ?
ஏய் வாய
லோபாஸ்?
என்னடி
எப்படியா கட்சி பசங்க எனக்கு பயந்து இருந்தேன் என்ன உன்ன மாதிரி நான் ஆயிரம் பேர் விட்டா நெருக்கி போடுவேன்.
ஏய் ஐயோ ஏய் போடியா பாலா
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையெல்லாம் பெருக்கி அடி கொள்ளாத தாசி இல்லாத வேசி உன்னை சொல்லாது.
ஏய் மரியாதை
பண்பாடு தெரியாத பக்கத்து காரி பாசாங்கு செல்லாது. அடி பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி பாசாங்கு செல்லாது. உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் தங்கு செல்லாது.
நானா நானாடி? ஏய் கேட்டு பாடி யாரு எப்படியா ஏ எப்படியா அது தாசி ஆனா நீ நல்லாவே இருக்க மாட்டேன். நன்றி கட்ட நாயே. ஆமாண்டி, நானே இல்லைன்னு உன் அரண்மனையில நீ அனாதையா கட்டுற நாயே காடோடி.
போடு கும்புரு. அண்ணா சார் நல்லா இருக்குது, வேன்ல
அடி பாவி,
ஏய்
போட்டுக்கோ.
வான்மழையில் நான் நனைந்தால் பாலிடவோ கரைந்திடுமா?
போடுங்க
தான் நனைந்தால் பாலிடமும் கரைந்திடுமா?
போடு போடு. ஆயா பாரு, ரொம்ப பேசிக்கிட்டு பாரு ஆயா.
வான்மழையில் நான் நினைந்தால் பாலிடவோ
ஏய் தூங்குறாங்கடா, உன் தாலி இறக்கும்.
விழியதிலே நீ இருந்தால் நில ஒளிதான் வருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே. அந்த கிளாட விட்டு ஆலமரம் சாய்ந்தது. என்னோ சிவக்க வைத்த தாயே, என்ன விட்டு விடலாமா? என்ன விட்டு விடலாமா?
அன்றை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து
போடு போடு கும்புரு.
உனக்கு பாவமா தாலி கட்டி வச்சு நீ நல்லா இருப்ப.
போடு விட்டாங்க.
நீ அரைச்சே
சந்தானமே பாசானதா மாறலையே.
நீ அரைச்சல் சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதா கோட்டையிலே காவலனா மீறையிலே பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே,
மாமா ஏய் பவர் இன்னும் போகுதா?
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே, வீசாமல் போனதென்ன பாச புயல் மண்ணிலே, இன்னும் சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா.
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து.
பாடி
உட்காருமா உட்காருமா உட்காரு. ஓ போது விடுமா, நீ உட்காருமா உட்காரா விடுமா விடுமா விடு விடு, நீ உட்காருமா.
அடி தேவடியா பேய்க்கு மானே.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஐயோ ஆமா அந்த சமாந்தா
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.